أما بعد، قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونكتب ما قدموا وآثارهم. آمنا بالله. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய இந்த மிஸ்பாஹி உலமா பேரவையின் பொது கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், மதரசாவுடைய ஆசிரியர் பெருந்தகைகள், நிர்வாகிகள், மாணவர்கள் உள்ளிட்ட இந்த சபைக்கு என்னுடைய மனமார்ந்த இஸ்லாமிய முகமனை ஆரம்பத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நேரம் பேசுவதற்கான நேரம் இல்லை இது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த எழுத்து என்கின்ற சில செய்திகளை மாத்திரம் நான் இங்கே சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். பொதுவாக எழுத்துக்கும் எனக்கு ரொம்ப தூரம். நான் மதரசால ஓதும் போது உஸ்தாத்மார்களுக்கு தெரியும், எல்லாரும் நோட் நோட்டா கருத்து எழுதுவாங்க. அப்துல் தான் வந்து இதாயத்து நகும் கத்துனதா எல்லாம் நோட் நோட்டா கருத்து எழுதுவாங்க. என்ன எழுத்தவர் தான் சொல்லுவாங்க. ஆனா நான் எழுதுனதே கிடையாது. அதற்கு வந்து எழுதாட்டி என்ன செய்வாங்கன்னா நிப்பாட்டி வச்சிருவாங்க. நான் நின்றுக்கிறேன். அதுக்கடுத்து எழுத சொல்லியிருக்காங்க, வெளியில போய் நின்றுப்பாங்க, நின்றுக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த பக்கம் போய் நின்றுவாங்க வெளியில. அந்த கடைசி கடைசி ஆள் தானே இருக்கும் பொழுது அந்த வெளியில அங்கிட்டு போய் நின்றுவாங்க. மரியாதைக்குரிய ராஜராஜ அவர்கள் சமயத்துல அந்த பக்கம் அப்படியே வருவாங்க. இவன் என்ன டெய்லி வெளியே நின்றுட்டு இருக்கான், பெரிய நடைமுறை இது. அப்படி நினைச்சு நினைச்சு பார்த்தா நான் என்னுடன் பணியாற்றக்கூடிய என்னுடைய தலைமை ஒளிபரப்பாளர் ஆனந்தத்தை சொல்லுவேன், ஓதுற காலத்துல எழுதலைங்கிறதுக்காக வேண்டி நின்னவன் இன்னைக்கு எல்லா குழப்பம் வந்து எழுத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இருந்தாலும் கூட இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிற செய்தி என்னன்னு சொன்னா, எழுதவில்லை, ஆனால் எழுத வேண்டும் என்று முயற்சித்தால், பயிற்சி எடுத்தால், அதற்காக வேண்டி முனைப்பு காட்டினால் கண்டிப்பாக எழுத்து என்பது வசமாகாமல் போகாது அப்படிங்கிறத என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய பார்த்தேன். என்னுடைய பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்கு மரியாதைக்குரிய இதெல்லாம் வந்துட்டாங்க, பெரிய இதெல்லாம் வந்துட்டாங்க. அப்போ காணத்தை வந்து பேசும்போது சொன்னாங்க, என்னோட பணியாற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப கால நிலைமையெல்லாம் சொல்லிட்டு, அப்புறம் இன்னைக்கு அவர்கள் எப்படி எந்த நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னா, தூங்கிக்கிட்டு இருக்கிற யூசுப் சித்திகை தட்டி எழுப்பி இந்த ஹதீஸை மொழிபெயர்த்து கொடு, ஆயத்தை மொழிபெயர்த்து கொடுன்னு சொன்னா உடனே எழுதி கொடுப்பாப்ல. அந்த மாதிரி உருவானாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிவி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் என்னவாக இப்போது இருக்கிறோமோ அதற்கான அடிப்படை விதைகளை எங்களுக்கு தந்தது ஜாமியா. அதை நாங்கள் மறுக்கவில்லை. அதை நிச்சயமாக நன்றி நன்றியோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எழுத்துக்கும் எனக்கும் தூரம் சொன்னேன். ஆனா எழுவது எழுதுவதற்கான பயிற்சி என்பது இங்கே இருந்தது. அந்த பயிற்சியில் நானும் ஈடுபட்டிருக்கிறேன். அதற்கான ஊக்கங்களை எல்லாம் உஸ்தாத்மார்களிடத்தில் நான் பெற்றிருக்கிறேன். மாணவர்கள் மாணவர்களால் வெளியிடப்படக்கூடிய அந்த கையேட்டு மலர் இருக்குது பாருங்க. கையேட்டு மலர்களில் நான் கட்டுரை எழுதியிருக்கிறேன் என்பது மாத்திரமல்ல, சில கட்டுரைகளுக்கு பரிசு பெற்றிருக்கிறேன். என்னுடைய ஐந்தாவது வகுப்பு அல்லது ஆறாம் வகுப்புன்னு நினைக்கிறேன், ஆறாம் வகுப்பு தான். வல்லப்பட்டி உஸ்வத்துல் ஹசனா மதரசாவும் முஸ்லிம் கல்வி சங்கமும் சேர்ந்து ஒரு கட்டுரை போட்டி வைத்தார்கள். அந்த வருஷம் நான் கட்டுரை எழுதினேன் ஆறாம் ஓதும் போது. அந்த கட்டுரை எழுதி முடித்து விட்டு மதரசாவுடைய நாசிருடைய ஒப்புதலுடன் எங்களுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. மனித குல விடுதலைக்கு இனி இஸ்லாம் மட்டுமே அப்படின்ற தலைப்புல எழுதி கொண்டு போய் அதற்கு கொடுத்தேன். நாசிர் தான் படிச்சாங்க. படிச்சுட்டு அப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு கடிதம் எழுதி கொடுத்தாங்க. அதை சேர்த்து வச்சு அனுப்பணும். ஏழாம் சும்ரா ஓதி முடிச்சுட்டு தூத்துக்குடியில உஸ்தாதா போய் சேர்ந்த அந்த வருஷம் அப்பதான் அதனுடைய ரிசல்ட் வந்துருச்சு. கூப்பிட்டு மாநில அளவுல தேர்ந்தெடுத்து பரிசு கொடுத்தார் அந்த கட்டுரைக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கு நாங்கள் என்னவாக இருந்து கொண்டிருக்கிறோமோ அதற்கான அடிப்படை விதைகள் இங்கிருந்து எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அப்ப எனவே அந்த வகையிலே அடிப்படை விதை கிடைத்து விட்டது. அந்த விதையை வீரியமாக்குவதற்கும் அந்த விதையை மேன்மேலும் விதைக்க செய்வதற்கும் தேவையான அந்த முயற்சிகளை நாம் தான் எடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு நிறைவுக்கு வருகிறேன். முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நிறைய நூல்களை வாசிக்க வேண்டும். நூல்கள் வாசிக்கின்ற பழக்கம் இல்லை என்றால் எழுத்தாற்றல் வராது. எழுத்தாற்றல் அப்படியே வந்தா கூட அது நிறைவான எழு எழுத்தாக இருக்காது. நிறைய நூல்களை வாசிக்க வேண்டும். நமக்கு தேவையான பண்டங்கள் மற்ற நூல்கள் தான் இருக்குது. இப்ப நூல்களை வாசிக்கும் போதுதான் நிறைய எழுத்து திருத்தங்கள் வரும். நான் அந்த பணிக்கு முத முதல்ல சேர்ந்த போது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் என் கையில கொடுத்து படிக்க சொன்ன புஸ்தகம் என்ன தெரியுமா? குன்றக்குடி அடிகளார் எழுதின அவருடைய உரைகளுடைய தொகுப்பு புஸ்தகம் தான் கொடுத்து படிக்க சொன்னார். குன்றக்குடி அடிகளாருடைய உரையின் தொகுப்பு.
அதுல அந்த மனுஷன் சில கடினமான கருத்துக்களை மிக எளிமையான தமிழில் சொல்லுவார். ரொம்ப கடினமான கருத்தா இருக்கும். நாம அதை சொல்றதுக்கு இழுத்து பிடிச்சு வளைச்சு சொல்ல வேண்டியிருக்கும். ஆனா அந்த மனுஷன் மூணு வார்த்தையில நாலு வார்த்தையில சொல்லி முடிச்சிருவார். அந்த மாதிரியான நூலை கொடுத்து இதையெல்லாம் படிச்சு நீங்க என்ன செய்யுங்க உண்டாக்குன்னு சொன்னார். படித்தோம், பயிற்சி எடுத்தோம். ஆனா பயிற்சி எடுத்த உடனே கிடைக்கல. உடனே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நான் ஆரம்பத்தில் இப்னு கசீர மொழிபெயர்க்க ஆரம்பித்த நேரத்துல கிட்டத்தட்ட சூரத்துல் பக்ராவில் தொடங்கி நூத்தி எண்பது நூத்தி எண்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி இருபது வசனங்கள் வரை மொழிபெயர்த்து விட்டேன் தப்சீர். அதற்கு பிறகுதான் மரியாதைக்குரிய கான் பாக்கவி அவர்கள் அதை மேலாய்வு செய்ய தொடங்கினார்கள். இருநூத்தி இருபது வசனங்கள் முடிச்சிட்ட மொழிபெயர்த்து தப்சீரோடு சேர்த்து. அதற்கு பிறகுதான் மேலாய்வை தொடங்கினார்கள். மேலாய்வை தொடங்கிய கான் பாக்கவி அவர்கள் இன்னைக்கு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நாங்க எழுதி கொடுத்தது டைப் பண்ணி தான் அவங்களுக்கு கொடுப்போம். இந்த டைப் பண்ண பக்கத்துல என்ன செஞ்சாங்கன்னா, இங்க இருந்து ஒரு கோடு, இங்க இருந்து ஒரு கோடு. அதுக்கு என்ன அர்த்தம்? இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு, தப்புன்னு அர்த்தம். எதுவுமே சரியில்லை, நான் திரும்ப எழுதுறேன், அது மாதிரி பார்த்து தெரிந்து கொண்டு வான்னு சொன்னேன். ஆனா ஏற்கனவே என்னை சேர்க்கும் போது ஒரு முன்மாதிரிக்காக வேண்டி கொஞ்சம் மொழிபெயர்த்து கொண்டு வாங்கன்னு சொல்லி அதுக்கு அறுபது அறுபத்தஞ்சு மார்க் போட்டு அவங்க தான். அவங்க தான் பின்னால் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தப்பு போட்டு விட்டான். கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது வருஷங்களையும் அந்த தவறுக்கு பிறகு அவர்கள் சுட்டிக்காட்டிய அதே முறைப்படி திரும்ப திருத்தி கொடுத்தாங்க. உண்மையிலே வனவாசம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரியான கஷ்டங்கள் கசப்புகளை அனுபவிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி பயிற்சி கிடைக்கும். நான் பணியாற்றிய பணியாற்றிய காலத்திலேயே கூட என்னுடன் சில நண்பர்கள் வந்து பணி செய்தார்கள். ஆனால் இந்த மாதிரியான அடித்தல் திருத்தல்கள் அடித்தல் திருத்தல்களை அவருடைய மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன இது, நம்ம வெளியில பெரிய இமாம்னு சொல்றாங்க, நம்மள பெரிய உஸ்தாதுன்னு சொல்றாங்க, இங்க பார்த்தா காணத்தை இப்படி இப்படி தப்பு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம எதுக்கும் ஆக மாட்டோம் பொழுது, உதவாத பொழுது நம்ம அப்படின்னு நினைச்சு ஓடி போயிட்டாங்க. அப்படிதான் நடந்துச்சு. ஆனால் இந்த அக்னி பரீட்சைக்கு நம்மளை நாம் தயார்படுத்திக் கொண்டால் மட்டும்தான், உள்ளாக்கி கொண்டால் மட்டும்தான் நிச்சயமாக இப்படிப்பட்ட வரம் வந்து சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. கிடைக்கக்கூடிய காலத்தில் நான் அன்பான மாணவர்களுக்கு சொல்லுவேன், நீங்க இங்கேயே அதற்கான பயிற்சி எடுத்து விட்டு வெளியில வாருங்கள். இது ஒரு நல்ல துறை. சொல்ல போனா புஸ்தகம் போட்டு சம்பாதிக்காத குரூப் ஆலிம்களாகத்தான் இருப்போமே தவிர, நம்மை வைத்து பதிப்பகம் நடத்துகிற எல்லோரும் நல்லா சம்பாதிக்கலாம், எல்லோரும் நல்லா சம்பாதிக்கலாம். அதனால இது ஒரு நல்ல துறை. இது இன்ஷா அல்லாஹ் கார்ப்பரேட் தனமாக இதை கொண்டு போனா மதரசாவுக்கும் நாம் நிறைய உதவி செய்யலாம், நல்ல சம்பாதிக்கவும் செய்யலாம். அப்படிப்பட்ட துறை இது. நிறைய பயிற்சி தேவைப்படுகிறது. வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட எழு எழுத்தாற்றல்ல வந்து நல்ல ஆர்வம் உள்ளவர்களாக, சமூகத்திற்கு எழுத்தின் மூலமாக நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நான் ஆரம்பத்தில் வாசித்து காட்டிய வசனம், அவர்கள் எதை செய்தார்களோ அதையும் நாம் பதிவு செய்வோம், அவர்கள் விட்டு சென்ற தடயங்களையும் பதிவு செய்வோம் என்று சொல்கிறான். இங்கே நாம் எழுதிவிட்டு போனால் எழுதுனதே எல்லாம் பதிவு செய்வான். நம்முடைய எழுத்து பின்னால் என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறதோ அதையும் சேர்த்து அல்லாஹ் நமக்கு தருவாங்கிறது அந்த ஆயத்தை சொல்லுது. அந்த ஆயத்துக்கான முழு அர்த்தத்தை உணர்ந்து வாழக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் அங்கீகரிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.